யுசுகே ஃபுருசவா என்ற மாமனிதர். ஜப்பானைச் சார்ந்த யுசுகே ஃபுருசவா என்ற இந்த சமூக நல போராளி கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர் போராட்டத்தை நடத்தி வருகிறார், ஒரு நாள் கூட ஓய்வெடுக்காமல். ஆம், நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பலஸ்தீன காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த துவங்கியபோது இந்த போரை உலக நாடுகள் தலையிட்டு நிறுத்த வேண்டும், இஸ்ரேல் பலஸ்தீன் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று இவர் ஆரம்பித்த போராட்டம் இஸ்ரேல் தாக்குதல் ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகளை கடந்துவிட்டது. போரும் நின்றபாடில்லை, இவருடைய போராட்டமும் நின்றபாடில்லை. தொடர்ந்து தனியொருவராக இஸ்ரேலுக்கு எதிரான பதாகைகளையும் போர் நிறுத்த வேண்டியும் காசாவிற்கு ஆதரவான பதாகைகளையும் ஏந்திக் கொண்டு ஜப்பான் வீதிகளில் தொடர்ந்து போராடிக் கொண்டிருக்கிறார். இவருடைய போராட்டத்திற்கு தினம் தினம் மக்கள் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில நாள் பெரும் கூட்டமாகவும் பல நாள் சிறு கூட்டத்தினரும் ஒரு சில நாட்கள் தனியாகவும் என்று தொடர்ந்து கடந்த இரண்டு ஆண்டுகளை கடந்தும் போராடிக் கொண்டிருக்கிறார். உலக இஸ்லாமிய மக்களின் நம்பிக்கை தளம் என்றால் அது சவுதி அரேபியா நாடுதான். ஏனென்றால் அங்குதான் இஸ்லாமியர்களின் முழு நம்பிக்கையான இரண்டு அடையாளங்கள் இருக்கிறது. ஒன்று இறையில்லமான காபா, மற்றொன்று நபிகள் நாயகத்தின் பள்ளிவாசலான மஸ்ஜிதுல் நபவி. இப்படி இஸ்லாமியர்களின் நம்பிக்கையை சுமந்துள்ள அந்த சவுதி தேசத்தின் அரசு இந்த போர் நிமித்தம் சம்பந்தமாக என்ன நடவடிக்கை எடுத்தது என்பதைக் காட்டிலும், ஒரு பக்கம் தன்னுடைய சதைத்துண்டான சகோதரர்கள் கடும் துன்பத் துயரத்திலும் பசி பட்டினியிலும் தங்களுடைய குடும்பத்தினரை இழந்தும் தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது, இங்கு இவர்கள் தங்களுடைய பணப்பெருக்கத்தின் காரணமாக அரங்கங்களை அமைத்து ஆபாச நடிகைகளின் வரவழைத்து ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்தி மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லாமல் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு அப்பாவி மக்களின் உயிர்களை காக்கும் பொருட்டு ஜப்பானை சேர்ந்த ஒரு போராளி கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு நாள் கூட ஓய்வெடுக்காமல் காஜா மக்களின் துயரத் துடைக்க போராடிக் கொண்டிருக்கிறார் போராடிக் கொண்டிருக்கிறார். அவரின் போராட்டம் இன்றும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது.
யூசிகே புருஷவா என்ற இந்த மாமனிதனின் போராட்டம் முடிவதற்காவது காசா மீதான இஸ்ரேலின் போர் நிற்க வேண்டும். இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த மனிதர்களில் ஒருவர் யூசிகே புருஷவா.
Name is Yusuke Furusawa. Uh, I'm activist. I stand with Palestine.